அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கான நவம்பர் மாதத்தின் கடைசி இருபத்தைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பெயர்ச்சி, சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, புதன் வக்ர பெயர்ச்சி தொடங்குறது அப்படின்னு மாதம் முழுவதும் பல கிரக பெயர்ச்சி சேர்க்கை காரணமாக ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகள் இந்த நவம்பர் மாதத்தின் கடைசி இருபத்தைந்து நாட்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியில குரு பகவான் வக்ர நிலையிலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன், சப்தமஸ்தானத்துல புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிலையிலையும், லாபஸ்தானத்துல ராகு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பதிமூன்றாம் தேதி கலத்திரஸ்தானத்துல இருந்து புதன் வக்ரம் ஆரம்பிக்குது. பதினாறாம் தேதி ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களை அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல திடீரென சில பெரிய செலவுகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. இதனால தேவையற்ற நிதி சுமை ஏற்படலாம். குழந்தைகள் தொடர்பாக கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்கு. இருப்பினும் உங்களுடைய பயணங்களின் போது நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள்ல சற்று கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்ததை விட இந்த பயணங்களின் மூலமா உங்களுக்கு குறைவான பலன்களை தான் கிடைக்கப்பெறும். எந்த விஷயத்திற்காக நீங்க பயணங்களை மேற்கொள்கிறீர்களோ அந்த பயணங்கள் சாதகமா முடியறதுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம மாதத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில், வேலை, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் அமைய பெறலாம். அது தொடர்பாக ஒரு நல்ல செய்தியும் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் தொடர்பாக பண பரிவர்த்தனைகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. புதிய சொத்து வாங்கக்கூடிய விஷயத்துல ஆவணங்களை முறையாக சோதித்து பாருங்க. காதல் தொடர்பான விஷயத்துல விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த இடத்துலையுமே பிறரை கேலி செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. காதல் உறவுல எதிர்மறையான தாக்கம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த காலகட்டத்தில் காதலர்களுக்கு குடும்பத்தில் கிரீன் சிக்னல் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கை ஓரளவிற்கு மகிழ்ச்சிகரமானதாக அமைய பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணியிடத்துல உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல புதிய யோசனைகளும் கருத்துக்களும் உங்களுக்கு தோன்றலாம். வீடு நிலம் தொடர்பான விஷயத்துல முதலீடு செய்தவர்களுக்கு கொஞ்சம் சிக்கலான நிலைகள் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நிதி நிலையில ஆலோசனை பெற்று செயல்படுவது அவசியமாகிறது. குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி சிக்கல்கள் உருவாகத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கொஞ்சம் பொறுமையான அணுகுமுறையில இனிமையாக கடைபிடிப்பது மகிழ்ச்சியை தரும், பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்துக்கொள்ளும். அதே மாதிரி இந்த காலத்துல ஓரளவிற்கு நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆபத்தான முதலீடு அப்படி இல்லைன்னா வேலைகளில் ஈடுபடுறத இந்த காலத்துல கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமாகிறதுங்க. நீங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலையும் சரி தொழில் ரீதியாகவும் சரி முதலீடு செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களினுடைய நிதிநிலை மற்றும் தேவைகளை நிறைவேற்றி கொள்வதில் உங்களுக்கு திடீர் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவுகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல சக ஊழியர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலரினுடைய நல்ல ஆலோசனையால சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் காதல் விஷயத்துல அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல உடல் நலம் மற்றும் உறவுகள் விஷயத்துல கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. பிறரிடம் பழகிறதுலையும் சட்டம் தொடர்பான விஷயத்திலையும் உங்களுக்கு சிறு போராட்டங்கள் ஏற்படலாம். சிறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் உருவாகத்தாங்க செய்யும். செய்யக்கூடிய வேலைகள்ல நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சுற்றுலா அப்படி இல்லைன்னா கலாச்சார நிகழ்வுகள்ல கலந்து கொள்ள வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில பார்த்தீங்க அப்படின்னா அதிக பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டியதாக இருக்குங்க. புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறவும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் உங்களுடைய சிறப்பான அணுகுமுறையால எந்த ஒரு வேலையிலேயுமே அதிக முனைப்புடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே சமயம் பங்கு சந்தை தொடர்பான முதலீட்டுல சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும்.
முதலீடு தொடர்பான விஷயத்துல நிபுணர்களினுடைய ஆலோசனை கேட்ட பின்னரே செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களை நேசிப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியமாகிறதுங்க. குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி உங்களுடைய பேச்சில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து தொழில் வியாபார கூட்டாளிகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட உங்களுடைய பேச்சு கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய வேலையில புதிய திட்டங்கள் பயன்படுத்தி முடிக்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. செரிமானம் தொடர்பான ஆரோக்கியத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடல் நலத்துல அக்கறை காட்டுவது அவசியம். உங்களின் உணவு விஷயத்திலையும் அக்கறை செலுத்துவதோடு தினமும் உடற்பயிற்சி செய்வதும் நல்லது. நிதி ஆதாரங்கள்ல கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட பாருங்க. உங்களுடைய வேலையை திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. உங்களினுடைய திறமை மற்றும் கடின உழைப்பின் மூலமாகவே பணியிடத்துல உங்களால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதை மேலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பணம் சேர்க்கக்கூடிய இடத்துல தவறான திட்டங்கள்ல ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. ஆபத்தான வேலைகள்ல இந்த காலத்துல ஈடுபட வேண்டாம். நிதி ஆலோசகர்களின் உதவி மூலமா முதலீடு திட்டங்களை அணுக பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய உடல் நலம் மற்றும் வளர்ச்சி மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலங்க. தொழில் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த காலமாக அமைய பெற்றாலும் அலட்சியமோ அவசரமோ எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருக்க பாருங்க. உங்களினுடைய புகழ் பணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். அதிலும் பண விஷயத்துல கூடுதல் எச்சரிக்கை தேவை அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்கள்ல சிலருக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. புதிய முதலீடுகள் செய்ய இது ஒரு தகுந்த காலமாக அமையறது கிடையாது. அதனால முதலீடுகள் செய்வதை வந்து கொஞ்சம் தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் எச்சரிக்கை உணர்வு இருக்கணும். திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைய பெறுங்க. இன்றைய காலத்துல உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் கூட மரணத்தை தன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாக பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய செயல்கள் மூலம் நீங்க கொஞ்சம் திருப்தி அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் தான் யமனிடம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பெரிய அளவுல கவலை கொள்ள தேவை கிடையாது. இருப்பினும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக அனைத்து விஷயத்திலையுமே நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் சுபிக்ஷமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலத்துல தினமும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை ஏற்படுத்தும்.